எல்லோருக்கும் வணக்கம். Veg Hive சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாசி பயறு முளைக்க வச்சு அதில் புட்டு பண்ண போகிறோம். அந்த புட்டு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பாசிப்பருப்பை ஒரு நாள் பூரா நம்ம ஊற வைக்கணும். பகல் பூரா ஊற வச்சுட்டு நைட்டு படுக்கும்போது, அதாவது காலையில் ஒரு 6 மணிலேருந்து 8 மணிக்குள்ளே ஊற வச்சிங்கன்னா சாயங்காலம் இரவு 8 மணியை போல் அதை அந்த தண்ணியெல்லாம் மாற்றிட்டு இன்னொரு தண்ணியில் கழுவிட்டு துணியிலையோ இல்லை ஸ்ப்ரவுட்ஸ் மேக்கர்லேயோ இல்லை ஹாட் பேக்லேயோ ஏதோ ஒன்றில் நம்ம அதை முளைக்க வச்சுக்கலாம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். முளைக்க வச்ச பாசிப்பயிறு ஒரு 50லேருந்து 100 கிராம் வரைக்கும் நமக்கு தேவைக்கேற்ப எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா முளை வந்திருக்கு. இது முளைக்க வைக்கிறது எப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொன்னேன். நல்லா முளை வந்துருச்சு. இந்த முளை வந்ததை அதோட ஒரு கல் உப்பு எடுத்துக்கிறோம். எடுத்துட்டு மிக்சியில் மாற்றிக்கிறோம். மாற்றிட்டு இதுக்கு தண்ணி எதுவும் சேர்க்காமலே அரைச்சிக்கலாம். கொஞ்சம் தேவைப்பட்டால் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றி அரைச்சிட்டோம். அரைச்சிட்டு எடுத்து பார்க்குறோம், கொஞ்சம் கொஞ்சம் அதில் குருணை தெரியுது. மறுபடியும் 1 ஸ்பூன் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. அதை வந்து ஒரு துணியில் நம்ம அதை தட்டி விட்டுக்கிறோம். அதாவது மொத்தையாக இருந்தாக்கா வேக நேரம் ஆகும். அதனால் இதை வந்து துணியை நனைக்க வேண்டாம். அப்படியே இந்த துணியில் இப்படி அடை மாதிரி தட்டிக்கிறோம். சீக்கிரமாக வேகிறதுக்காக கொஞ்சம் பரத்தி விடுறோம். இந்த துணி இந்த மாதிரி தானியங்கள் முளைக்க வைக்கிறது கொள்றதுக்காக தனியாக வச்சுருந்த துணி தான். அதில் நம்ம ஒரு இட்லி தட்டுலேயோ இல்லை புட்டு தட்டுலேயோ எதுலேயோ வச்சு கொதிக்க வச்சுருக்க தண்ணியில் இதை வச்சு வேக வைக்கிறோம். இது வந்து ஒரு 7-8 நிமிஷத்துலேருந்து 12 நிமிஷம் வரைக்கும் உங்களுடைய அடுப்பு எரியிற தன்மையை பொறுத்து வேகும். இப்போ அந்த டைம் ஆனதுக்கப்புறமேலு நம்ம அந்த துணியை மடக்கி விட்டுருந்த துணியை எடுத்துட்டு ஒரு கம்பியை வச்சு குத்தி பார்க்குறோம். ஒட்டலை, அதனால் வெந்துருச்சுன்னு அர்த்தம். இதை நம்ம அடுப்பை அணைச்சிட்டு நல்லா ஆற வச்சிடணும். துணியிலேருந்து ஒரு தட்டுலேயோ இல்லை ஒரு கிண்ணத்துலேயோ எடுத்து ஆற வச்சிடலாம். இது ஒட்டிக்கிட்டு இருக்கும். கொஞ்சம் நல்லா பசை இருக்கிறதுனால நல்லா எடுத்து விட்டுட்டு ஒரு கிண்ணத்தில் நல்லா ஆற வச்சிடலாம். ஆற வச்சதுக்கப்புறமேலு அதை கையினால் உதுத்து விடலாம். இல்லைன்னா கேரட்டு துருவியில் வச்சு துருவலாம். அது நம்ம இஷ்டம்தான்.
கட்டி இருக்கக்கூடாது, நல்லா பூந்துருவல் மாதிரி நல்லா துருவிடணும். இல்லை உங்களுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா கொஞ்சம் பெருசு பெருசாக இது பண்ணிவிட்டு மிக்சியில் விட்டு விட்டு இயக்குனிங்கன்னா 1 அல்லது 2 சுற்று சுற்றுனா போதும். அதை விட ஜாஸ்தியாக சுற்றிட்டிங்கன்னா கட்டி ஆயிரும். நல்லா பூ பூவாக உதிர்ந்த மாதிரி ஆயிரும். நம்ம எப்பவுமே புட்டுக்கு நம்ம சொல்லியிருப்போம் நம்ம சேனலில், அதை பார்த்தீங்கன்னா தெரியும். அதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல் புதுசாக இருக்கணும். 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கிறோம். அதோட நாட்டு சர்க்கரை ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் உங்களுடைய இனிப்புக்கு தகுந்தா போல் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே ஒரு கொஞ்சம் பெரிய பாத்திரத்தில் மாற்றிட்டு கரண்டியை வச்சு எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுட்டு நம்ம இதை எல்லாருக்கும் சர்வ் பண்ணலாம். ரொம்ப ஆரோக்கியமானது மட்டும் இல்லை, நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும், அதாவது ஒரு வயசு குழந்தையிலேருந்து நல்ல வயசான தாத்தா பாட்டி வரைக்கும் சாப்பிடலாம். சீக்கிரம் ஜீரணிக்கக்கூடியது, ஃபைபர் நிறையா இருக்கிறதுனால டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.